பெண்களுக்கு சமைக்க தெரியுமா இப்ப என்ன பா யார பார்த்து கேட்க மாட்டாங்க மேடையில் இருக்கவங்க வேற யாரையும் கேட்க மாட்டாங்க என்ன அருண்மொழியை தான் சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லையா சோ இதுதான் அந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்துல இருக்கக்கூடிய மனநிலை ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும் பெண் என்றால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கோம் இதையெல்லாம் இன்னைக்கு உடைக்க கூட முடியாத காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்க கூடிய ஒரு சூழல்ல என்னைக்கோ உடைச்சு இன்னைக்கு அதற்கு வழியாட்டியாக இருந்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அதே போல ஒரு பெண் இன்னைக்கு நிறைய பெண்கள் சொல்றாங்க எனக்கு கல்யாணம் வேண்டாம் குழந்தை வேண்டாம் ஒரு ஆராய்ச்சியில கூட ரீல் பார்த்துட்டு இருந்தேன் நான் உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்கள் யாருன்னு கேட்டால் திருமணமான ஆண்கள் மகிழ்ச்சியான பெண்கள் யாருன்னு கேட்டால் திருமணம் ஆகாத பெண்கள் பெண்கள் வந்து எனக்கு திருமணம் வேண்டாம் நான் எனக்கு குழந்தை வேண்டாம் நான் உலகத்தில் நிறைய குழந்தை இருக்கு நான் போயத்துக்கு வேண்டிய அவசியம் இல்லை இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து நமக்காக சொல்லி தந்திருக்கக்கூடிய உன்னுடைய லட்சியங்கள் அதை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவர் சொல்லக்கூடிய இதை விட பெரிய ஒரு பெம்யூனிஸ்ட் இருக்கவே முடியாது தந்தை பெரியாரை விட எல்லாரும் ஒரு இஃப் பட்டு எல்லாம் சொல்லுவாங்க பெம்யூனிஸ்டன்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம் எந்த பட் எதுவுமே இல்லாம பெம்யூனிசம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியாரவர்கள் தான் அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதநேயம் அடித்தத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும் ஜாதியால் அந்த ஜாதிங்கிற தொடர்ந்து சமூகங்களாக இருக்கட்டும் மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும் எல்லாத்தையும் உடைத்து எரிந்து ஒரு டோட்டல் ஐஃப்னோ கிளாஸ்டாக வாழ்ந்த ஒரு மனிதன் தான் தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய இளைய தலைமுறை இன்னைக்கு டெக்னாலஜி எல்லா விதத்திலும் நமக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி பயன்படக்கூடிய வகையிலே மற்றவங்களுக்கும் நமக்கு எதிரணே எதிரிலே முரணாக நிற்கக்கூடியவர்களுக்கும் அதே டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியும் இன்னைக்கு அந்த டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள் வெறுப்பு காழ்ப்பு மனிதனே மனிதத்திற்கு மனித இனத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய சிந்தனைகள் இதை தொடர்ந்து பரப்பிக் கொண்டே வருகிறார்கள் இது இங்க மட்டும் இல்ல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு சூழல் என்னன்னா இந்த வெறுப்பு அப்படிங்கிற அரசியல்ல வந்து விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள் தூவி கொண்டே இருக்கிறார்கள் மக்கள மூட நம்பிக்கைகளை நோக்கி ஈட்டுக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு பின்பு பின்னால் ஈட்டுட்டே போயிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த டெக்னாலஜியை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தவறான செய்திகளை திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த சூழல்ல நாமும் இதை கையிலே எடுத்து அதுவும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா இத்தனை இளைஞர்களை இங்கே பார்க்கும்போது நிச்சயமா நான் மறுபடியும் சொல்லையில் அந்த ஸ்கிரீன்ல கூட போட்டிருந்தாங்க பிஜேபி என்னுடைய படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு நீங்க யாரும் தப்பா நினைச்சுடக்கூட இருக்கா நான் வந்து தெளிவா சொல்றேன் அது ஏன் பிஜேபிக்கு நன்றினா ஒரு தலைமுறையே இந்தியா மட்டும் இல்லை இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை நம்ம பொதுவா தமிழர்கள் கொஞ்சம் மறதி இருக்கும் பழசெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி தர மாட்டோம் எங்க இருந்தோம் எங்க இருந்து வந்தோம் என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம் எதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத நம்ம சொல்றது இல்லை அதனால அந்த பழமையை போற்றக்கூடிய பாதுகாக்கக்கூடிய அந்த சிந்தனை இல்லாத காரணத்தால் இன்னைக்கு நீ படிச்சிட்ட படிச்சு வெளிநாட்டுல வேலை பார்க்கற ஒரு பெரிய இடத்துல இருக்க அதைதான் சொல்லித் தருவோம் அதை புகழ்கிறோமே தவிர அந்த நிலைக்கு உங்கள் மகனோ மகளோ வருவதற்கு தந்தை பெரியாரை போல நம்முடைய திராவிட இயக்கத்தைப் போல அதில் எடுத்துக்கூடிய எத்தனை போராட்டங்கள் எத்தனை சிந்தனையாளர்கள் இடத்தை கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாற நம்ம சொல்லி தராத அந்த காரணத்தால நம்ம பிள்ளைங்களே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு சொல்லும் இது எதுக்கு ரெசர்வேஷன் இது வந்து மெரிட் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்போம் திருப்பி திருப்பி என் ஜாதி சர்டிபிகேட் எல்லாம் இது வந்து தப்பா தெரியலையா நீங்க தானே ஜாதி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க அப்படிப்பட்ட ஒரு சூழலைக்கு நாம் தான் உருவாக்கி இருக்கிறோம் பெரியார் அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவா தெரியாத ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள் பெரியார் ஒரு மனிதன் நூறு வருஷம் தாண்டி இப்ப வந்து அவருடைய செல மேல காவி சாயத்தை ஊத்துறாங்க அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு அவரு பேசி இருந்தா இல்லைன்னா உங்களை மாதிரி நீங்க நம்புறீங்க இல்லையா சிலைகள் எல்லாம் வந்து பேசுவோம் சிந்திக்கும் அப்படின்னு அப்படி அது உண்மையாக இருந்திருந்தால் பெரியார் சொல்லி இருப்பாரு நீங்க செருப்புமாலை போடும்போது எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கான்னு பார்த்து போடுப்பா இல்லைன்னா போதும் இல்லைன்னு அதுக்காக வருத்தப்பட்டிருக்க மாட்டார் அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஏன் வந்து இவ்வளவு கேவலப்படுத்தணும் ஏன் இவ்வளவு பலப்படுறாங்க தொடர்ந்து ஏன் அவரை கொச்சைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் தொடர்ந்து கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்ததான் அடுத்த தலைமுறை இந்த மனிதன் யார் என்ற கேள்வியோடு அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தது பேச ஆரம்பித்தது இன்னைக்கு பெரியாருன்னு யாருமே தெரியும் யாருமே தெரியாத இருந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்த வட மாநிலங்களில் ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் பெரியார் என் படத்தை கையிலே தூக்கி பிடித்துக் கொண்டுதான் அங்கே போராட்டம் நடத்தப்படுகிறது அதனால நான் பிஜேபிக்கு நன்றி சொல்ல வேண்டும் தொடர்ந்து நீங்க எங்களை எடுக்கணும் தொடர்ந்து எங்களை நீங்க வந்து எங்களுடைய கருத்தியல்களை உங்களுக்கு கருத்தியல் இல்லாதனால கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாது உங்களுக்கு தெரிந்த விதங்களில் எங்களை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க எதிர்க்கத்தான் மறுபடியும் அடுத்த தலைமுறையின் மனதிலே எங்கள் கருத்துக்களை எங்களுடைய விதைகளை நாங்கள் தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்க முடியும் அதற்கான மிக முக்கியமான ஒரு வழித்தளமாக ஒரு ஓடிபி பிளாட்ஃபார்ம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை உருவாக்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தொடர்ந்து இது வந்து மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒன்றாக மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒன்றாக இதை நீங்கள் தொடர்ந்து அதை வந்து வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம்